வீடியோவில் பார்க்க போகிறது காலம் மற்றும் வேலையில் விகிதங்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஏ என்பவர் தனியே ஒரு வேலையை 10 நாட்களிலும் பி ஆனவர் 15 நாட்களில் முடிப்பார். அவர்கள் இந்த வேலையை 2 லட்சம் தொகைக்கு ஒப்புக்கொண்டனர் எனில் ஏ பெறும் தொகை எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. அப்போ தொகை மாதிரி கேட்கும்போது ஏவோட வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க? ஏ பி. ஏவோட வேல்யூ 10, பி ஆனவர் 15ன்னு கொடுத்துருக்காங்க. 10 15ன்னு கொடுத்துருக்காங்க. அது அப்படியே இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கணும். 15 10ன்னு. இப்போ இன்டர்சேஞ்ச் பண்ணி நடுவில் விகிதம் 3 5 15, 2 5 10, அதை சுருக்கிக்கணும். சுருக்கிக்கிட்டோம்னா தான் நம்மளுக்கு வந்து கணக்கு போட ஈஸியாக இருக்கும். அப்போ 2 லட்சம் தொகைக்கு ஒப்புக்கொண்டிருக்காங்க. அப்போ நம்ம ஒரு பங்கு எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும். அப்போ தான் நம்ம 5 பங்குக்கு கண்டுபிடிக்க முடியும். ஒரு பங்கு 2 லட்சம், இப்போது 5 7 வரும். 2 சேர்த்தோம்னா 5, ஒரு 5 4 5 20, 1 லட்சம் 2 லட்சத்தில் ஒரு பங்கு எவ்வளோன்னா 40,000. அப்போ 3 × 40 4 120, 2 × 4 80. அப்போ 120 அப்படின்னா 1,20,000. இவங்க வந்து 80,000. ஏவோட வேல்யூ 1,20,000, பியோட வேல்யூ 80,000. அப்போ தான் ஒரு 2 லட்சம் தொகை வரும் உங்களுக்கு. அப்போ 1,20,000 தான் ஆன்சர். என்ன பண்ணணும்? ஏக்கும் பிக்கும் ரேஷியோ கண்டுபிடிச்சிட்டு ரேஷியோ வச்சு அதை சுருக்கணும். சுருக்கிட்டு சுருக்குன ரெண்டையும் கூட்டணும். மூணையும் ரெண்டையும் கூட்டினோம்னா 5 பங்கு இருக்குது மொத்தம். இப்போ 5 பங்குலேருந்து நம்ம ஒரு பங்கை கனெக்ட் பண்ணோம்னா 3 பங்கு எவ்வளோ, 2 பங்கு எவ்வளோன்னு கண்டுபிடிச்சிடலாம். கண்டுபிடிச்சா ஆன்சர் வந்துடும். அடுத்த சம் பார்ப்போம். ஏ ஒரு வேலையை 20 நாட்களிலும் பி அதை 25 நாட்களிலும் செய்து முடிப்பார். இருவரும் சேர்ந்து அவ்வேலையை செய்து 3600 ஈட்டினால் அத்தொகையில் ஏயின் பங்கு என்னன்னு கேட்டிருக்காங்க. இதே மாதிரி தான் ஏ வந்து எத்தனை நாட்களில் முடிச்சிருக்காங்க? ஏ பி வச்சுக்குவோம் 20 நாட்கள். அப்போ இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கணும். பிஏ வந்து 25 நாள், அதாவது பிஏ இங்கேயும் ஏ இங்கேயும் கொண்டு வந்து நடுவில் ரேஷியோ போட்டுக்கணும். அதை சுருக்கணும்னா 5 5 25, 4 5 20. இப்போ 5 4 எவ்வளவு? 9. ரெண்டு பேரும் சேர்ந்து எவ்வளோ வீட்டிருக்காங்க? 3600. அப்போ ஒரு பங்கு எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும். 3600 5 4 கூட்டினோம்னா 9 9 1 9 9 4 36, 9 4 36. இப்போது ஐநாங்க 20, 4 இங்கே 4 அண்ணாங்க 16. அப்போ எவ்வளோ ஆகுது? 400ஆல் மல்டிப்ளை பண்ணணும். இங்கே 2000 வரும் ஆன்சர். ஐநாங்க 20ஆ? அப்போது 20, அங்கே 2 0 இருக்குது. 2000. ஏ வந்து 2000, பி வந்து 1600 ரூபா. இப்போ மொத்தம் கூட்டணும்னா 3600 ரூபா வந்துடும்.
ஸோ ஆன்சர் 2000. அடுத்தது பாருங்கள், ஏ என்பவர் ஒரு வேலை 20 நாட்களும் பி வந்து அதே வேலையை 30 நாட்கள் முடிப்பார். இருவரும் சேர்ந்து எவ்வளோ தொகை ஈட்டுறாங்கன்னா 600. அப்போ ஏவோட பங்கு, ஏ மற்றும் பியின் பங்கு ரெண்டையுமே கேட்டிருக்காங்க. அப்போ என்ன பண்ணணும், இங்கே நம்ம தான் எல்லாத்துலேயுமே ரெண்டு ரெண்டு தானே கண்டுபிடிச்சிட்டு வரோம். இப்போ ஏபி, ஏவோட வேல்யூ 20, பியோட வேல்யூ 30. இன்டர்சேஞ்ச் பண்ணோம்னா 30 is to 20, 3 is to 2. அப்போ 600 எவ்வளோவா பெறுறாங்க? வருவாயாக பெறுறாங்க. அதில் ஒரு பங்கு கண்டுபிடிக்கணுமா, ரெண்டையும் ஆட் பண்ணோம்னா 3 is to 2னா 3 ப்ளஸ் 2 5, 12 5 60. அப்போ ஒரு பங்கோட வேல்யூ எவ்வளவு? 120. அப்போ மூணு பங்கோடது 12 3 36, 360, 240 வரும் ஆன்சர். அடுத்தது பாருங்கள், ஒரு ஏ ஒரு வேலையை 10 நாட்களிலும் பி அதை 15 நாட்களிலும் செய்து முடிப்பார். இருவரும் சேர்ந்து அவ்வேலையை செய்து 1500 ஈட்டினால் அத்தொகையை எவ்வாறு பிரித்துக் கொள்வார்? ஏ வந்து 10, பி வந்து 15. இன்டர்சேஞ்ச் பண்ணோம்னா 15 is to 10ன்னு மாற்றிக்கணும். இப்போ மூவஞ்சு 15, ஈரஞ்சு 10 கண்டுபிடிச்சாச்சு ரேஷியோ. 3 2 எவ்வளோது? 5. இப்போ 1500 ஈட்டியிருக்காங்க மொத்தமாக. அதில் ஒரு பங்கு எவ்வளோ கண்டுபிடிப்போம்? ஓரஞ்சு அஞ்சு, ஈரஞ்சு 10, மூவஞ்சு 15. ஒரு பங்கு எவ்வளோ? 300 ரூவா. அப்போ மூணு பங்குனா 3 இன்ட்டு 3 900. அடுத்து இங்கே 3 2 6, 600 ரூவா. ரெண்டு ஜீரோ சேர்த்துக்கணும். அப்போ 900 ரூவா, அப்புறம் 600 ரூவா, ரெண்டையும் கூட்டோம்னா 1500 வந்துடும் நம்மளுக்கு ஆன்சர். கணக்கு ஆன்சர் என்ன நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வேலையை ஏ 8 நாட்களில் பி வந்து 12 நாட்கள் முடிப்பார். ஏ மற்றும் பி இருவரும் சேர்ந்து 200 வந்து ஊதியமாக பெறுறாங்க. பியோட ஊதியம் என்ன? ஏற்கனவே பார்த்த மாடல் தான். இதுக்கான ஆன்சரை ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.